அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் கொலை செய்து வீசப்பட்ட நிலையில் ஒரு வாலிபரின் ஜனாசா கண்டெடுக்கப்படுகிறது. இக்கொலை நிகழ்வை கேள்வியுற்று மதீனமா நகரமே அதிர்ந்து போகிறது. காரணம், நீத தலைவன் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் புனித மதீனமா நகரிலேயே இப்படி ஒரு கொலையா? மாறு வேடமிட்டு மதீனத்து வீதிகளில் ஒரு ஜனாதிபதியே உலா வந்து கொண்டிருந்த காலம் அது. மக்களுக்கு மத்தியில் இழைக்கப்படும் சிறு சிறு அநீதங்களுக்கே தட்டி கேட்கப்பட்டு நீதம் வழங்கப்பட்டு கொண்டிருந்த காலம். ஜனாசாக்களில் கலந்து கொள்ளாமலோ, நோயாளிகளை நலன் விசாரிக்காமலோ, தனது வீட்டிற்கு வாயிற்காப்பாளரோ வைத்துக் கொண்டிருந்த கவர்னர்களே முன்னறிவித்தலின்றி பதவி நீக்கம் செய்யப்பட்டுக் கொண்டிருந்த காலம். மரத்தடி நிழலில் ஒட்டு போட்ட ஆடையுடன் ஈச்சம் ஓலையில் உறங்கிக் கொண்டிருந்த நபர் ரோம் பாரசீக மன்னர்களையெல்லாம் நடுங்க வைத்துக் கொண்டிருந்த அபூர்வ பொற்கால ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த காலத்தில் மதீனத்து நட்டநடு வீதியில் கொல்லப்பட்டு கிடக்கும் அந்த வாலிபரின் உடலை பார்த்து மக்களுக்கு மத்தியில் பெரும் பதற்றமும் பரபரப்பும் தொற்றிவிடுகிறது. கொலை செய்யப்பட்டு கிடந்த அந்த வாலிபருடைய தோற்றம், முகத்தில் தாடி மீசை ஏதுமே வளராத முகம் ஒரு வலுவழுப்பான தன்மை கொண்டதாக காணப்பட்டது. அதுவரை அந்த வாலிபரை மதீனத்து மக்கள் யாரும் அறிந்திருக்கவும் இல்லை. விசாரணையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே நடத்துகிறார்கள். நாட்கள் வாரங்களாகிறது, வாரங்கள் மாதங்களாகிறது. பத்து மாதங்கள் கடந்த பின்னும் கொலையாளி பற்றியோ கொலை செய்யப்பட்டவர் பற்றியோ இதுவரை எந்த ஒரு துப்பும் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைக்கவில்லை. பத்து மாதங்களுக்கு மேல் கடந்த பின்னர் அந்த வாலிபர் கொலை செய்யப்பட்டு கிடந்த அதே இடத்தில் ஒரு கைக்குழந்தை உயிரோடு போடப்பட்டிருக்கும் செய்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திற்கு வந்து அக்குழந்தையை பார்க்கிறார்கள். அக்குழந்தையுடைய முகத்தை உற்று நோக்கிக் கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொல்லப்பட்டு கிடந்த அவ்வாலிபருடைய வலுவழுப்பான முகத்தோற்றத்தின் சாயல் அக்குழந்தையுடைய முகத்திலும் தென்படுகிறது. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அக்குழந்தையை ரகசியமாக தன்னுடன் எடுத்து வந்து விடுகிறார்கள்.
குழந்தையுடன் வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில மணி நேரம் யோசனை செய்கிறார்கள். பின்னர் தன்னுடைய அடிமை பெண்ணை அழைத்து அந்த குழந்தையை அவளிடத்தில் கொடுத்து, இந்த குழந்தையுடன் நீ சென்று பிச்சை எடுப்பது போல் மதீனத்து வீதிகளில் உலாவர வேண்டும். மக்கள் கூடியிருக்கும் சந்தை பகுதிகளுக்கும் இக்குழந்தையுடன் நீ செல்ல வேண்டும். யாராவது வந்து உன்னிடத்தில் இக்குழந்தை தொடர்பாக விசாரித்தாலோ, இக்குழந்தையின் மீது யாராவது வந்து பரிவு காட்டினாலோ அவர்கள் யார் என்பதனை ரகசியமாக என்னிடத்தில் வந்து சொல்ல வேண்டும். இந்த விடயம் அல்லாஹ்வையும் உன்னையும் என்னையும் தவிர வேறு யாருக்குமே தெரிந்துவிடக் கூடாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னது போன்றே அந்த அடிமை பெண் அக்குழந்தையுடன் மதீனத்து வீதிகளில் உலா வருகிறார். மக்கள் கூடியிருக்கும் சந்தை பகுதிகளுக்கும் செல்கிறார். சந்தை பகுதி ஒன்றில் அந்த அடிமை பெண் நின்றிருக்கும் நேரத்தில் ஒரு பெண் அவளை நோக்கி வருகிறாள். வந்தவள் அந்த குழந்தையை பார்த்து, உங்களது இந்த குழந்தையை என்னுடைய எஜமானி பார்க்க ஆசைப்படுகிறார், நீங்கள் அனுமதித்தால் நான் எடுத்து சென்று காட்டிவிட்டு இந்த குழந்தையை உம்மிடத்திலேயே கொண்டு வந்து விடுவேன் என்றதும், குழந்தையை மட்டுமே உம்முடன் அனுப்பிவிட முடியாது, குழந்தையுடன் நானும் வருகிறேன் என்றதும் அந்த பெண்ணும் அனுமதிக்க அவள் சொன்ன எஜமானியின் வீட்டுக்கு இருவரும் குழந்தையுடன் வந்து சேர்கிறார்கள். தனது வீட்டிற்கு எடுத்து வரப்பட்டிருக்கும் அக்குழந்தையை கண்டதும் அந்த எஜமானி பெண் ஓடி வந்து வாரி எடுத்து நெஞ்சோடு அணைத்து முத்தமழை பொழிகிறாள். சிறிது நேரம் தன்னுடனே வைத்திருந்த பின்னர் அந்த அடிமையை அழைத்து மீண்டும் குழந்தையை கொடுத்து அனுப்பிவிடுகிறாள். நடந்த நிகழ்வுகளை அந்த அடிமை பெண் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்லிவிட, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண் சொன்ன வீட்டிற்கு வந்து சேர்கிறார்கள். அந்த வீடு இன்ன அன்சாரி சஹாபியுடைய வீடு என்பதும், குழந்தையை முத்தமிட்ட அந்த பெண் சாலிகான பெண் என்று அறியப்பட்ட அந்த சஹாபியுடைய மகள் என்பதனையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிந்திருந்தார்கள். அனுமதி கேட்டு வீட்டுக்குள் நுழைந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலிருந்த அனைவரையும் வெளியேற்றிவிட்டு, உம்முடைய மகளுக்கு சில உபதேசங்கள் செய்ய வேண்டும் என்று அந்த சஹாபியிடம் அனுமதி கேட்டுவிட்டு அவளுடைய அறைக்குள் நுழைந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணை கண்டதும் உருவிய வாளை அவளுடைய கழுத்தில் வைக்கிறார்கள். உனக்கும் அந்த குழந்தைக்கும் என்ன தொடர்பு? பத்து மாதங்களுக்கு முன் நடந்த அந்த கொலைக்கும் உனக்கும் என்ன தொடர்பு என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டதும், அமீருல் முஃமினீனின் திடீர் வருகையும் புலன் விசாரணையையும் கண்டு அந்த பெண் நடுநடுங்கி போகிறாள். பின்னர் நிதானமடைந்து அழ ஆரம்பித்து விடுகிறாள். அமீருல் முஃமினீன் அவர்களே, எங்களுடைய இந்த வீட்டில் வயோதிப பெண்ணொருத்தி வேலை செய்து கொண்டிருந்தாள். அவள் ஒரு நாள் என்னிடத்தில் வந்து, நான் வெளியூர் சென்று வர வேண்டிய தேவையொன்று உள்ளது, எனது இளவயது மகள் வீட்டில் தனிமையில் இருக்கிறாள், நான் வரும் வரை அவள் உம்மிடத்தில் இருக்கட்டுமே என்றதும் நானும் அனுமதித்தேன். எனது அறையிலேயே உறங்கிட அனுமதி கொடுத்தேன்.
ஆனால் எனது அறைக்குள் வந்து தங்கியிருப்பது பெண் வேடமிட்ட ஆண் என்பது எனக்கு அப்போது தெரியாது. ஒரு நாள் இரவு நான் உறங்கிக் கொண்டிருக்கும் நேரத்தில் பெண் வேடத்திலிருந்த அந்த ஆண் என்னை பலாத்காரம் செய்து வற்புறுத்தி என்னுடைய கன்னித்தன்மையை இழக்க செய்துவிட்டான். அதனை தாங்கிக் கொள்ள முடியாத நான் அவனை கொலை செய்து நடு வீதியில் கொண்டு போட்டுவிட்டேன். சில மாதங்களின் பின் அவனுடைய குழந்தையும் என்னுடைய வயிற்றில் கருவுற்று இருப்பதை அறிந்து மனம் நொந்து என்ன செய்வதென்றே தெரியாமல் குழந்தை பிறந்தவுடன் தவறான முறையில் கிடைத்த குழந்தையும் என்னிடத்தில் இருக்க வேண்டாம் என்று முடிவு செய்து அவனை கொலை செய்து போட்ட அதே இடத்திலேயே குழந்தையையும் வைத்துவிட்டு வந்துவிட்டேன். நான் செய்ததில் தவறிருந்தால் நீர் தரும் தண்டனையையும் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அந்த பெண் அழ ஆரம்பிக்கிறார். அந்த பெண்மணி சொல்வதில் இருக்கும் உண்மை தன்மையை உணர்ந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வயோதிப பெண்ணை தேடி ஆள் அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் அந்த பெண் ஏற்கனவே இறந்துவிட்ட செய்தியே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்து சேர்கிறது. அத்துடன் அந்த கொலை வழக்கும் கைவிடப்பட்டது மாத்திரமல்லாமல் அந்த பெண்மணியுடைய பெயரோ அந்த பெண்ணின் தந்தையான அன்சாரி சஹாபி இன்னார்தான் என்ற அடையாளங்களோ அன்றிருந்த சஹாபாக்களுக்கு மட்டுமல்ல, இன்று வரை இருக்கும் வரலாற்றிற்கோ தெரியாமல் மறைத்து பாதுகாக்கப்பட்டது அந்த பொற்கால வரலாற்று ஆட்சியில்.